மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் ஓவிய கண்காட்சி இங்கே இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. 3 நாட்களுக்கு நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் ஏறத்தாழ 100 கடை ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்வமாக ஆண்டுதோறும் அங்கே ஓவியர்களும் கலந்து கொள்கிறார்கள். பொதுமக்களும் அதை பார்த்து பரவசமடையக்கூடிய சூழ்நிலை மட்டுமல்ல, தேவையான ஓவியங்களை அவர்கள் வாங்கி கொள்கிற சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நம்முடைய கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் உள்ள கல்லூரிகள், நம்முடைய கவின்கலை கல்லூரியிலிருந்து மாணவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அரசின் மகாபலிபுரம் சிற்பக்கலை கல்லூரியும் கலந்திருக்கின்றார்கள். அதேபோல் டாக்டர் ஜெயலலிதா கவின்கலை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இது அவர்களை ஊக்கப்படுத்துவதோடு பொதுமக்களுக்கும் இது பயனுள்ளதாக அமைகின்றது. எனவே இது ஆண்டுதோறும் சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நடைபெறுகிறது. எனவே இந்த ஆண்டு 3 நாட்கள் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் ஓவிய கண்காட்சி இங்கே இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. 3 நாட்களுக்கு நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் ஏறத்தாழ 100 கடை ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்வமாக ஆண்டுதோறும் அங்கே ஓவியர்களும் கலந்து கொள்கிறார்கள். பொதுமக்களும் அதை பார்த்து பரவசமடையக்கூடிய சூழ்நிலை மட்டுமல்ல, தேவையான ஓவியங்களை அவர்கள் வாங்கி கொள்கிற சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நம்முடைய கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் உள்ள கல்லூரிகள், நம்முடைய கவின்கலை கல்லூரியிலிருந்து மாணவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அரசின் மகாபலிபுரம் சிற்பக்கலை கல்லூரியும் கலந்திருக்கின்றார்கள். அதேபோல் டாக்டர் ஜெயலலிதா கவின்கலை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களும் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இது அவர்களை ஊக்கப்படுத்துவதோடு பொதுமக்களுக்கும் இது பயனுள்ளதாக அமைகின்றது. எனவே இது ஆண்டுதோறும் சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நடைபெறுகிறது. எனவே இந்த ஆண்டு 3 நாட்கள் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது.